எங்கள் ஒற்றுமை எழுதுவார், எங்கள் ஒற்றுமை எழுதுவார். எழுந்துவிட்ட எங்கள் முன்னே, எழுந்துவிட்ட எங்கள் முன்னே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, துணிந்து விட்ட எங்கள் முன்னே, துணிந்து விட்ட எங்கள் முன்னே, ஆணவங்கள் தூள் தூள், ஆணவங்கள் தூள் தூள், அதிகாரங்கள் தூள் தூள். போதாதே, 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 போதாதே. மத்திய மாநில அரசுகளே, மத்திய மாநில அரசுகளே, எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை செய்கின்றோம், எச்சரிக்கை செய்கின்றோம். எங்கள் கோரிக்கை, எங்கள் கோரிக்கை, வழங்கிடு, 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 வழங்கிடு. வழங்கிவிட மறுப்பாயானால், வழங்கிவிட மறுப்பாயானால், தீவிரமாகும், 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 போராட்டம் தீவிரமாகும், போராட்டம் தீவிரமாகும். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
தமிழக அரசு, தமிழக அரசு நிறைவேற்று, நிறைவேற்று, ஓய்வூதியர்களின் கோரிக்கையை உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து. ஓய்வூதியர்களின் சிகிச்சைக்கு காசில்லா மருத்துவத்தினை, கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்டை உறுதிப்படுத்து. தமிழக நிதித்துறையே ஓய்வூதியர் சிகிச்சைக்கான கூடுதல் நிதியினை.
அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் சார்பாக மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் உள்ள குளறுபடிகளை குறைபாடுகளை களைந்திட கோரி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இந்த ஒரே அம்ச கோரிக்கை இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. தமிழக அரசு ஓய்வூதியர்களின் அனைத்து சிகிச்சைகளுக்கும் மருத்துவமனைகளில் ஏற்படக்கூடிய முழு செலவு தொகையும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியும் கூடுதல் நிதியினை தமிழக அரசு வழங்கிட வேண்டும். கருவூல கணக்குத்துறை ஆணையாளர் அவர்கள் ஓய்வூதியர்களின் மருத்துவ செலவு தொடர்பான மனுக்கள் மீதான நடவடிக்கையை அறிந்திட டிராக்கிங் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய அளவிலே இன்டர்நெட் வலைத்தளத்தை கருவூல கணக்குத்துறை ஆணையாளர் ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.